வணக்கம் மக்களே. காலையிலே மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ஷாக். ஒரே நாளில் இரண்டாயிரம் பேருடன் முக்கிய புள்ளியை தட்டி தூக்கிய இபிஎஸ் அவர்கள். கொங்கு மண்டல அரசியலில் வந்த அதிரடி திருப்பத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணகிரி நகராட்சியோட முன்னாள் தலைவரான பரிதா நவாப் அவர்கள் தன்னோட ஆதரவாளர்கள் சுமார் ரெண்டாயிரம் பேரோட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட முன்னிலையில் அந்த கட்சியில் இணைஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வு தமிழக அரசியலில் ஒரு உற்று நோக்கப்படுற ஒரு நகர்வாகவே மாறியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இணைந்தவர்களில் நிறைய பேர் சிறுபான்மையினர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் அதிமுக தலைமை ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அதிமுகவோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேரை திமுக தன்னோட பக்கம் இழுத்து வந்துக்கிட்டு இருக்க இந்த நிலைமையில் அதற்கு ஈடு கொடுக்குற வகையில் அதிமுக அவர்கள் இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். திமுகவில் இருக்கிற உட்கட்சி அதிருப்திகளை சாதகமாக பயன்படுத்திக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் தன்னோட வலுவான அடித்தளத்தை அமைக்கிறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. திமுகவோட ஆப்ரேஷன் மைக்ரேஷன்ற திட்டத்திற்கு பதிலடி கொடுக்குற விதமாக தான் மேற்கு மாவட்டங்களில் திமுகவில் அதிருப்தியில் இருக்க முக்கிய நிர்வாகிகளை தன் பக்கம் இழுக்கிறதுல அவர் தீவிரம் காட்டி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த அரசியல் மாற்றங்கள் வரும் தேர்தல்களில் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவோட செல்வாக்கை மேலும் உறுதிப்படுத்தும்னு சொல்லி அந்த கட்சியினர் நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆளும் திமுக தன்னோட கூட்டணியை ரொம்பவே வலுப்படுத்துகிற நோக்கத்தில் அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டு இப்போ தனிச்சு இருக்கிற முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட்டணி அழைப்பு கொடுத்துருக்கதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. திமுகவோட மூத்த நிர்வாகி ஒருத்தர் ஓபிஎஸ் அவர்களை ஃபோனில் தொடர்பு கொண்டு புதிய கட்சியை தொடங்கி அல்லது நேரடியாகவோ திமுகவோட இணைஞ்சு செயல்படுமாறு ஆஃபர்களை கொடுத்துருக்காங்கன்றது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த கூட்டணி முன்னெடுப்புங்கிறது திமுகவோட தலைமை தென் மாவட்டம் சேர்ந்த முக்கிய அமைச்சர் ஒருவரோடு சேர்ந்து தான் கலந்தாலோசனை செஞ்சு தான் நடத்தியிருக்காங்கன்னே சொல்கிறாங்க. ஓபிஎஸோட முக்குலத்தோர் சமூக செல்வாக்கு மற்றும் தென் மாவட்ட வாக்கு வங்கியை பற்றி இப்போ விவாதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலப்ப டிடிவி தினகரன் அமமுக ஏற்படுத்திய தாக்கத்தை போல ஓபிஎஸும் பெரிய அளவில் வாக்குகளை பிரித்து திமுகவுக்கு பெற்றுத்தர முடியுமான்ற ஒரு சந்தேகம் தற்போது கட்சிக்குள்ளே வந்திருக்குன்னே சொல்லலாம். இருந்தாலும் பல முனை போட்டி நிலவரதால் எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடக்கூடாதுங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியாக இருக்குதுன்னே சொல்லலாம். மக்களே, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.